ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோட சின்ன பையனோட ஸ்கூலில் fieldday. நேற்று நைட்டு ஃபுல்லாக சரியான மழை. அதனால் இன்றைக்கி காலையிலலாம் இந்த ஸ்போர்ட்ஸ் டேவெல்லாம் கேன்சல் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினச்சா அவங்க மிஸ்ஸு காலையிலே மெசேஜ் அனுப்பிச்சிட்டாங்க, கண்டிப்பாக இன்றைக்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் சின்னவனுக்கு பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. இந்த சின்னவனே பெரியவனேன்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறதுனால என்னோடய பசங்களோட பேர் என்னன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. என்னோட சின்ன பையனோட பேர் வந்து பிரகலாத். நாங்கள் பிரகி அப்படின்னு கூப்பிடுவோம். பிரகலாத் அப்படின்னு பேருக்கு ஏற்ற மாதிரி அது சர்க்கரையாக பேசுங்க. அவன்கிட்ட பேசி நம்மளால் ஜெயிக்க முடியாது. எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்கிறேன் கேளுங்களேன். ஒரு நாள் பிளே கிரவுண்டில் மல்ச்செல்லாம் தூக்கி போட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து விளையாடிட்டு இருந்திருக்கானுங்க. ஸோ வீட்டுக்கு வந்தோடனே நான் திட்டினேன், மண்டையெல்லாம் இப்படி மல்ச்சா வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அவனுக்கு அழுகையாக வந்துருச்சு. அழுதுகிட்டே இருந்தான். இதே மாதிரி ஒரு டைம் நான் பண்ணேன், நீங்கள் ஏன் அப்போ சொல்லலை அப்படின்னு கேட்டேன். அப்பையும் நான் இப்படி தானடா சொன்னேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் இந்த டைம் நீங்கள் ரொம்ப ஹார்ஸாக சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் தலையிலலாம் புண்ணு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நான் சொன்னதுக்கு, இந்த புண்ணு வந்துருங்கிற மேட்ரை நீங்கள் முன்னாடியே எனக்கு சொல்லியிருந்தீங்கன்னா அந்த தப்பை நான் இப்போ ரிப்பீட் பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்ட்டான். நீங்களே இதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள். மலிச்சு தூக்கி போட்ட விளாண்டது தப்பா, இல்லை இந்த மாதிரி விளையாண்டேன்னா புண்ணு வந்துருன்னு சொல்லாதது ஏன் தப்பா? ஒன்றுமே இல்லைங்க. ஒரு சில கொஸ்டின்ஸ் அவன் கேட்குறதுக்கு எனக்கு பதில் சொல்ல தெரியாது தாங்க. ஒரு நாள் கேட்டான், சாமி இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டான். நான் வந்து கண்ணுக்கு தெரிய மாட்டார், ஆனால் நம்ம கூடயே இருப்பார், நம்மளை பாதுகாப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீ வைக்கிற பிரசாதத்தெல்லாம் அவர் சாப்பிடுவாரா அப்படின்னு கேட்டான். நான் சொன்னேன், அந்த டேஸ்டெல்லாம் சாமி சாப்பிட்டுக்குருவாருடா, ஸோ நமக்கு வந்து தெரியாது அப்படின்னு சொன்னேன். அப்படியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு ஓகேன்னு அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்க. அடுத்து பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு நீயும் சாப்பாடு செய்கிற, ஊரில் இருக்க எல்லாரும் நிறைய பேர் சாப்பாடு செய்கிறாங்க, எல்லார் வீட்டு சாப்பாடையும் எப்படி பிள்ளையாரால் சாப்பிட முடியும், அவருக்கு வயிறு வலிக்காதா அப்படின்னு கேள்வி கேட்குறியான்.
எல்லாரோட வீட்லேயும் ஒரு பிள்ளையார் இருப்பார் அப்படின்னு சொன்னேன். அப்போ பிள்ளையாருங்கிறது ஒரு சாமி இல்லையா அப்படின்யா. ஒரு சாமி தாண்டா, ஆனால் ஆண்டி வீட்டில் இருக்க பிள்ளையார் வந்து ஆண்டி ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணுவார், நம்ம வீட்டில் இருக்க பிள்ளையார் வந்து நம்ம ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொன்னேன். அப்போ ஆண்டி வீட்டில் இருக்க பிள்ளையார் வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாரா எல்லாம் கேள்வி கேட்குறியான் பாருங்க. நான் என்னென்னமோ சொல்லி சமாளிப்பேன்னு வச்சுக்கோங்களேன். நானாக ஒரு ஓனாக ஒரு கதையை கிரியேட் பண்ணி சொல்லிட்டு இருப்பேன் அவனுக்கு.
இந்த சாமிக்கு அபிஷேகம் பண்ணுற வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். அப்போ கேட்டால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால், நான் சொன்னேன் சாமி எந்திரிச்சிருப்பார் இல்லையா, ஸோ நம்ம குளிக்கிற மாதிரி அவராக குளிக்க வச்சுட்ருக்காங்க அப்படின்னு சொன்னேன். எதுக்காக தண்ணி மட்டும் போட்டு குளிக்க வைக்காமல் இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போட்டு குளிக்க வைக்கிறாங்கன்னு கேட்டான். நான் சொன்னேன், அப்போ தான் சாமி வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருப்பார் அப்படின்னு. அப்போ இது மாதிரி நானும் குளிச்சா நானும் ரொம்ப அழகாயிருவேனா ஃப்ரெஷ்ஷாக இருப்பேனான்னு கேட்குறான். அவன் பெரிய அறிவாளியாட்டம் எதையாவது ஒன்று சமாளிக்கலாமேன்னு சொல்லி சமாளித்தா அதுலேருந்து ஒரு கொஸ்டினை கேட்டு பதிலே சொல்ல தெரியாத அளவுக்கு நிற்கிற மாதிரி நிலைமை வந்துடுது. இப்போ கருப்பசாமி ஒரு சாமி தான் இருக்கார் அப்படின்னா நம்மளையும் இந்தியாவில் இருக்கவங்களையும் எப்படி ஒரே நேரத்தில் காப்பாற்ற முடியும் அப்படின்னு கேட்டேன். நான் சொன்னேன், நம்ம நைட்டு தூங்கும்போது அங்கே பகல் இருக்கும் இல்லையா, ஸோ அங்கே எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவார், அதுக்கப்புறம் அவங்க தூங்கினதுக்கப்புறமா நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு ஷிஃப்ட்டு கணக்கில் வேலை செய்வாருங்கிற மாதிரி சொல்லி வச்சேன். ஓஹோ அப்படின்னா இந்த ஓஹோலேயே தெரிஞ்சிருச்சு என்னைக்காவது ஒரு நாளைக்கு இதே மாதிரி வேறு ஒரு கொஸ்டினை கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு.
எங்கள் வீட்டில் டெய்லியுமே காலையில் கந்த சஷ்டி கவசம் டிவியில் ஓடிட்டுருக்கும். ஸோ இவன் காலையில் எந்திரிச்சு வரும்போது அந்த டிவியில் ஓடிட்டுருக்கிறத பார்த்த உடனே அடுத்த கொஸ்டின் கேட்டான், எதுக்காக இந்த சாமியை வந்து இப்படி குளிக்க வச்சிட்ருக்காங்க அப்படின்னு. நான் சொன்னேன், ஆமாம் அவர் இப்போ தானே தூங்கி எந்திரிச்சிருப்பாரு, ஸோ குளிக்க வச்சிட்ருக்காங்க அப்படின்னு. இங்கே பயங்கரமாக குளிருதுல, நீ தானே சாமி வந்து இங்கேயும் அங்கேயும் ஷிஃப்ட் கணக்கில் வேலை செய்வாருன்னு சொன்னேன், இங்கே வந்திருப்பாரு அப்படின்னா இங்கே நமக்கு குளிர்ற மாதிரி தானே அவருக்கும் குளிரும், எதுக்காக பச்சை தண்ணியில் குளிக்க வைக்கிறாங்க?
நான் சொன்னேன், சாமிக்கெல்லாம் குளிராதுடா அப்படின்னு சொன்னேன். உனக்கு எப்படி தெரியும் சாமிக்கு குளிராதுன்னு, அவர் என்ன உன்கிட்ட சொன்னாரா அப்படின்னு கேட்டான். நான் அதுக்கப்புறம் உடனே வந்துட்டு இல்லை இல்லை அவங்க வந்து கொஞ்சம் வார்ம் வாட்டர் வச்சு தான் குளிக்க வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டேன்.
தெரியுது இந்த ஏஜ் வந்து கேள்வி கேட்குற ஏஜ், அதனால் பசங்க இப்படி தான் கேள்வி கேட்பாங்க, நம்ம தான் பதில் சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கணும்னு. ஆனால் அந்த பதில் நமக்கு தெரியணும் இல்லையா? இவ்வளோ அழகா வாய் பேசுகிறேன். என்னோட சின்ன பையனுக்கு May 31 birthday வருது. அவனுக்கு இந்த வாரத்திலே Dave&buster போகணும்னு ஆசை, அதனால் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாச்சு.